சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளிச் செய்த எட்டாம் திருமுறையில் அருட்பத்து என்ற பதிகத்தில் பத்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். ராகம் மோகனம். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவா ரென்னி ஏசர நினைந்திட்டு என்னுடையம் பீரான் என்று என்று இருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடலத நூலே நின்று பொருந்தவா கயிலை புகுநெறியது கான் போதராயன்றருளாயே. ஏ திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெரும் துறையில் அப்படிங்கிறார். திருந்திய நீண்ட சோலைகள் சூழ்ந்த, பொழில்னா அழகான சோலைகள் சூழ்ந்த திருப்பெரும் துறையிலே செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்படின்னா செழுமையான மலர்கள் நிறைந்த குருந்த மரத்தடி நிழலிலே விரும்பி எழுந்தருளியுள்ள சிறப்பே வடிவான சிறப்பே வடிவான சிவ பரம்பொருளே அப்படிங்கிறார். இருந்த இருந்தவார் எண்ணி ஏசர நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அப்படிங்கிறார். பரம்பொருள் இருந்தவா இருந்தவற்றை எண்ணி ஏசராது நினைந்து என்னுடைய எம்பிரானே அப்படின்னு சொல்லி அரிய தவத்தை உடையவனே அப்படிங்கிறார் சுவாமி. அப்படி அரிய தட தவத்தை உடையவனே என்று நினைந்து அன்பு கொண்ட அழைத்தால் அலைக அலைகளோடு கூடிய பிறவி கடலில் இருந்து என்னை பொருந்துவா திருக்கயிலை மலைக்கண் புகும் வழி இது, இதனை காண் வருவாயாக என்று அருள் செய்ய என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுகிறது. அதாவது திருப்பெருந்துறையில் குருநாதனாக எழுந்தருளி காட்சி வழங்கியதையே முன்பு போல பிரிந்து வருந்தாதபடி நன்கு தியானித்து ஆதரித்து அழைத்தால் அருந்தவா நீ பிறவிக்கடலில் இருந்து என்னுடைய வருக, இதுதான் கைலை புகும் நெறி, வருக என்று அருள் செய்ய வேண்டுகிறேன். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.